தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி.
திருப்பாதிரிப்புலியூர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆனி பிரம்ம உற்சவம். கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆனி பிரம்ம உற்சவம் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சியை முன்னிட்டு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜூலை இரண்டாம் இருபத்தி ஒன்னாம் தேதி திருமஞ்சன நிகழ்ச்சியும், முதல் நாள் திருவிழா ஜூலை இரண்டாம் தேதி துவாஜரோகணம் உபநாச்சியாருடன் வீதி புறப்பாடு, ஜூலை மூணாம் தேதி இரண்டாம் நாள் திருவிழா திருப்பல்லக்கு நிகழ்ச்சி, இரவு சூரிய பிரபை நிகழ்ச்சி, ஜூலை நான்காம் தேதி மூன்றாம் நாள் நிகழ்ச்சி திருப்பல்லக்கு ராஜகோபாலன் சேவை, இரவு சேஷ வாகனம், ஜூலை ஐந்தாம் தேதி நான்காம் நாள் நிகழ்ச்சி விமானம் ஸ்ரீ வேணுகோபாலன் சேவை, இரவு தங்க கருட சேவை, ஜூலை ஆறாம் தேதி ஐந்தாம் நாள் திருப்பல்லக்கு நாச்சியார் திருக்கோலம் ஊஞ்சல் சேவை, இரவு ஹனுமந்த வாகனம், ஜூலை ஏழாம் தேதி ஆறாம் நாள் நிகழ்ச்சி திருப்பல்லக்கு இரவு யானை வாகனத்தில் ஊர்வலம், ஜூலை எட்டாம் தேதி ஏழாம் நாள் நிகழ்ச்சி திருமஞ்சனம் திருக்கல்யாண உற்சவம், இரவு சூர்ணா அபிஷேகம் புண்ணியகோடி விமானம் வீதி புறப்பாடு, ஜூலை ஒன்பதாம் தேதி எட்டாம் நாள் திருவிழா திருப்பல்லக்கு வெண்ணெய் தாழி உற்சவம், இரவு குதிரை வாகனம் வேடுபரி உற்சவம், ஜூலை பத்தாம் தேதி ஒன்பதாம் நாள் திருவிழா திருத்தேர் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும், ஜூலை பதினொன்னாம் தேதி பத்தாம் நாள் திருவிழா துவாதச ஆராதனம் புஷ்பயாக உற்சவம் பூர்ணாகுதி கும்பரோக்ஷணம், ஜூலை பனிரெண்டாம் தேதி பதினொன்னாம் திருவிழா நூத்தி எட்டு கலச திருமஞ்சனம், ஜூலை பதிமூணாம் தேதி பனிரெண்டாம் நாள் உற்சவம் திருமஞ்சனம் விடையாட்சி உற்சவம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர் ப. வெங்கடகிருஷ்ணன், உதவியாளர் ஆழ்வார் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.